24 மணி நேரம் யாராவது உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதே சமயம் உங்களுக்கு ப்ரைவசி அப்படிங்கிற ஒன்று இல்லாமையே போனால் உங்கள் வாழ்க்கை எந்த நிலைக்கு தள்ளப்படும்? உங்களுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் யார் ஆட்சி செய்கிறாவோ அவங்க சொல்கிறதான் உண்மைன்னு வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டின ஒரு நாவல் தான் 1984 ஜார்ஜ் ஆர்வெல் அவர்கள் எழுதியிருப்பார். இந்த நாவல் வந்து 1949 வெளியே வருது. இந்த நாவல் வந்து ரொம்பவே ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கனால இந்த நாவலுக்கு வந்து 1984ன்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. 30 வருஷம் கழித்து உலகம் இப்படி தாண்டா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அவர் எழுதி வச்சதுல நிறையா விஷயம் இப்போ கூட நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் இந்த நாவலோட ஆச்சரியமேன்னு சொல்லலாம். 1984 வந்து ஒரு dystopian ஃபிக்ஷன். dystopian ஃபிக்ஷன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்ஃபெக்ட் வேர்ல்டில் மனுஷங்க வாழ்ந்தால் அதை உட்டோப்பியன்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு க்ரூயலான சொசைட்டியில் இம்பர்ஃபெக்ட் வேர்ல்டில் வாழ்ந்தால் அதை டிஸ்டோப்பியன்னு சொல்லுவாங்க. இந்த நாவல் வந்து மிக முக்கியமான 3 விஷயங்களை பேசுது. முதல் விஷயம் தாட் control, சுய சிந்தனை இல்லாமல் வாழ்ந்த மனிதன் எப்படி வாழ்வான் அப்படிங்கிறத அழகாக எடுத்து வைக்குது. அதுக்கடுத்து மேனிப்புலேஷன் ஆஃப் ட்ரூத், உண்மை அழிக்கப்பட்டு பொய் நம்மளுக்கு உண்மையாக திணிக்கப்பட்டால் அந்த பொய் எப்படி உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக எடுத்துரைக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது விஷயம் சர்வாதிகாரம். சர்வாதிகாரம் ஒரு நாட்டில் இருந்தால் அங்கே இருக்க மக்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்த மிக தெளிவாக எடுத்து வைக்குது. கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். இது வந்து Tamil டிரான்ஸ்லேஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த புக்கை நீங்கள் எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக CommonFolks இல் வாங்கிக்கலாம். பை.